அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று அனைத்து நாடுகளிலும் சம பகல் இரவு நாள் கொண்டாடப்படுகிறது. அந்த சம இரவு பகல் நாளை அப்படின்னா என்று இன்று பார்ப்போம். சம இரவு பகல் நாள் பற்றி உங்களுடன் உங்கள் ரமேஷ். ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டுக்கு 2 முறை மட்டுமே இந்த சம இரவு பகல் நாள் வருகிறது. இதில் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், எல்லா நாளுமே பகலும் இரவும் சமமாக தான் இருக்கிறது, அது என்ன இன்று மட்டும் சிறப்பாக வருகிறது என்று நீங்கள் பலரும் கேட்கலாம். அப்படி என்றால் எல்லா நாளும் சரியாக பகல் இரவு வருவதில்லை. ஸோ ஒரு சில நாட்களில் பகல் பகுதி அதிகமாகவும் இரவு பகுதி குறைவாகவும் இருக்கும். ஒரு சில நாட்களில் பகல் பகுதி 12.5 மணி நேரமும் இரவு பகுதி 11.5 மணி நேரமும் இருக்கும். ஒரு சில சமயங்களில் பகல் பகுதியானது 11.5 மணி நேரம், இரவு பகுதி 12.5 மணி நேரம், இந்த மாதிரி மாறி மாறி வரும். ஏனென்றால் பூமியானது 23 டிகிரி சாய்ந்த கோணத்தில் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. பூமி ஒருவேளை சாயாமல் நேராக சுற்றினால் எல்லா நாளும் சமமாக பகல் இரவு வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் பூமி 23 டிகிரி சாய்ந்து சுற்றுவதால் ஒவ்வொரு வருடமும் ஆண்டுக்கு 2 முறை மட்டுமே இந்த சம பகல் இரவு நாள் வருகிறது. அதாவது ஒவ்வொரு வருடமும் March 21ஆம் தேதியும் September 22ஆம் தேதியும் இந்த சம பகல் இரவு நாள் வருகிறது. இந்த சம பகல் இரவு நாள் என்பது சூரியன் நிலநடுக்கோட்டை கடந்து செல்லும் நாளாகும். இந்த நிலநடுக்கோட்டுக்கு நேராக சூரியன் வரும்போது அப்பொழுதுதான் சூரிய கதிர்கள் பூமியின் மீது செங்குத்தாக விழுவும். அதனால் அந்த சம பகல் இரவு நாள் தோன்றுகிறது. இந்த நாட்களில் இரவு பகலும் ஒரே அளவாக சரியாக இரவு 12 மணி நேரமும் பகல் 12 மணி நேரமும் சரியாக இருக்கும். நிலநடுக்கோட்டிலிருந்து சூரியன் தள்ளி செல்லும்போது இந்த சம பகல் இரவு நாள் சரியாக இல்லாமல் மாறி வருகிறது. ஆண்டுக்கு 2 முறை மட்டுமே இந்த நிகழ்வு நிகழும். இந்த 2 நாட்களிலும் உலகில் உள்ள அனைத்து நாடுகளிலும் இரவு பகலும் ஒரே அளவாக இருக்கும். இன்று September 22ஆம் தேதி இந்தியாவில் பகல் இரவு சரியாக இருக்கும். பூமி பந்து சூரியனுக்கு எதிர்பக்கமாக அதிகமாக திரும்பியுள்ள நிலை ஆங்கிலத்தில் குளிர் திருப்பு நிலை எனப்படுகிறது. அந்த நாள் டிசம்பர் 21 மற்றும் 22 வரும். அன்றைய பூமி பந்தின் தெற்கு மூலையில் சூரியன் இருக்கும். அதனால் சூரிய ஒளி நீண்ட நேரம் தெரியாததால் ஆண்டிலேயே குறுகிய பகலாக அப்பொழுது இருக்கும். அதற்கு பிறகு பகல் நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க தொடங்கும். மீண்டும் மார்ச் 20ஆம் தேதி பகலும் இரவும் சமமாக இருக்கும். பூமி சூரியன் பக்கமாக அதிகம் திரும்பியுள்ள நிலையில் ஆங்கிலத்தில் கோடை திருப்பு நிலை எனப்படுகிறது. அதாவது ஜூன் 20 மற்றும் 21ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினம் பூமி பந்தின் வடக்கு மூலையில் சூரியன் இருப்பதால் நீண்ட நேரம் சூரிய ஒளி தெரியும். அன்றைய தினத்தில் பகல் ஆண்டிலே அதிகமானதாக இருக்கும். தினசரி கவனித்து கொண்டே வந்தால் September 22ஆம் தேதி அன்றுதான் பகல் இரவு சமமாக பார்க்க முடியும். ஸோ இதையே சம பகல் இரவு நாள் என்று கூறுகிறோம். மீண்டும் வேறொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் ரமேஷ். இது போன்ற பல தகவல்களை பெற இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.